அன்பானவர்களே, நாளை மஹாசிவராத்திரி. சிவபெருமானின் அருள் பொழியும் புனிதமான இரவு. இந்த இரவு ஆன்மா விழிக்கும் நேரம், உள்ளுணர்வு திறக்கும் தருணம், அறியாமை கரையும் அமைதியான காலம். ஒவ்வொரு உயிரும் தன்னை உள்ளே நோக்கி பார்க்கும் அரிய வாய்ப்புதான் மஹாசிவராத்திரி. மஹாசிவராத்திரி என்றால் இருளிலிருந்து ஒளிக்குச் செல்லும் ஆன்ம பயணம், உள்ளிருக்கும் சிவசக்தியை உணரும் புனித நாள். அன்று உடல் சுத்தமாகவும் மனம் அமைதியாகவும் இருக்க வேண்டும். விரத முறை. அன்று அதிகாலை எழுந்து குளித்து சுத்தமான உடை அணியுங்கள். முழு விரதம் இருக்க முடிந்தவர்கள் நீர் அல்லது பால் அல்லது பழம் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது ஒரு நேரம் எளிய சைவ உணவு எடுத்துக்கொள்ளலாம். அதிக காரம், அதிக எண்ணெய் உணவுகளை தவிர்க்கவும். நாள் முழுவதும் அமைதியாக இருந்து இறை நினைவில் இருங்கள். பூஜை முறை. வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் தண்ணீர், பால், தேன், இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். வில்வ இலை மற்றும் பூ வைத்து வழிபடலாம். தீபம் ஏற்றி அமைதியாக அமருங்கள். உம் நமசிவாய மந்திரத்தை மெதுவாக மனசில் சொல்லுங்கள். தியான முறை. முதுகு நேராக அமருங்கள். கண்களை மெதுவாக மூடுங்கள். மூச்சு உள்ள வெளியே செல்லும் ஓட்டத்தை கவனியுங்கள். இதய மையத்தில் ஒளி இருப்பதாக உணருங்கள். அந்த ஒளியே சிவசக்தி என்று நினையுங்கள். ஒவ்வொரு மூச்சுடனும் ஓம் நமசிவாய என்று மனதில் ஜபியுங்கள். மனம் சிதறினால் மெதுவாக மீண்டும் மந்திரத்திற்கு திரும்புங்கள். மஹாசிவராத்திரி இரவு தியான நேரங்கள். மாலை 6 மணி முதல் 9 மணி வரை முதல் தியானம். இரவு 9 மணி முதல் 12 மணி வரை இரண்டாம் தியானம். நள்ளிரவு 12 மணி முதல் காலை 3 மணி வரை மிக முக்கியமான நிஷித கால தியானம். காலை 3 மணி முதல் 6 மணி வரை இறுதி தியானம். இந்த 4 காலங்களிலும் குறைந்தபட்சம் சில நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். ஏன் இரவில் விழித்திருக்க வேண்டும் என்றால், அந்த நேரத்தில் மனம் இயல்பாக அமைதியாக இருக்கும். உள்ளுணர்வு எளிதாக விழிக்கும். ஆன்ம சக்தி ஆழமாக உணரப்படும். அதனால் இரவு முழுவதும் இறை நினைவுடன் ஜபம் தியானம் செய்யுங்கள். முடிவாக, மஹாசிவராத்திரி ஒரு விழா மட்டுமல்ல, உள்ளிருக்கும் சிவத்தை உணரும் அரிய வாய்ப்பு. அன்புடனும் அமைதியுடனும் ஓம் நமசிவாய என்று மனதில் கூறி இந்த இரவை ஆன்ம பயணமாக மாற்றுங்கள்.